தளபதி விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு வீடியோனே வந்து சொல்லலாம் இந்த ஒரு வீடியோ. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, தளபதி விஜய் அவர்களோட பையன் பார்த்தீங்க அப்படின்னா தன் கேர்ள் ஃப்ரெண்டோட Madharaasi படத்தை வந்து பார்க்க வந்திருக்காரு. என்னப்பா சொல்கிறேன்னா, ஆமாங்க, எந்த தேட்டருக்கு வந்தார், ஃபஸ்ட்டு எந்த ஊரில் பார்த்தாரு, படத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி ரிவ்யூ கொடுத்தாருன்னு டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். தளபதி விஜய் அவர்களோட பையன் ஜேசன் சஞ்சய்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப் கிஷான் வச்சு இப்போ ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் லைக்கா ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Madharaasi வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ரோகிணி தேட்டருக்கு வந்து வந்திருக்காருன்னு வந்து சொல்லலாம். ஏகப்பட்ட க்ரௌடு, அதுவும் தளபதியோட பையன் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃபேமே தனினே வந்து சொல்லலாம். நம்ம தளபதி ரசிகர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து சூழ்ந்துட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட அந்த படத்தை வந்து பார்க்க போயிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா Madharaasi வந்து ரிலீஸ் ஆனதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட பையன் இந்த கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாம். எத்தனை பேர் Madharaasi வந்து பார்த்துட்டீங்க, இல்லை டிக்கெட் புக் பண்ணீங்க, இல்லை இனிமேல் தான் வந்து பார்க்க போறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.